தந்தை பெரியாரின் பேரனும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவரும் தற்போதைய ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான E V K S Elangovan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஈரோட்டில் பிறந்தார். அவரது மனைவியின் பெயர் வரலட்சுமி. அவரது மூத்த மகன் திருமகன் ஈவேரா கிழக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாரடைப்பில் காலமானதை தொடர்ந்து அப்போது நடைபெற்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு சுமார் எழுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தமிழகத்தின் பாரம்பரியமிக்க அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவரான E V K S Elangovan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மாநில கல்லூரியில் படிக்கும் போதே மாணவர் காங்கிரஸ் தலைவராக தனது பொது வாழ்க்கையை தொடங்கினார். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்த நிலையில் அக்கட்சியில் அகில இந்திய தலைவர்களான இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி உள்ளிட்ட தலைவர்களுடன் மிகுந்த நெருக்கமான பணியாற்றியவர். மத்திய அமைச்சராகவும் இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக மூன்று முறை பணியாற்றியவர். தமிழக அரசியல் களத்தில் கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா உள்ளிட்ட ஆளுமைகளை எதிர்த்து துணிச்சலான கருத்துக்களை கூறி வந்தவர் E V K S Elangovan. தமிழகத்தின் பாரம்பரியமிக்க அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவரான இ வி கே எஸ் அவரின் மறைவு பொதுமக்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் பேரிழப்பு என்றால் அது மிகையல்ல. தற்போது ஈரோட்டில் அவர் வசித்து வந்த குடியரசு இல்லத்தில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் குவிந்த வண்ணம் உள்ளனர்.